இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு திங்கட்கிழமை, வைகாசி மாதம் எட்டாம் தேதி சித்தயோகம் கூடிய சுபமூர்த்த நாளாகும். காலை பத்து முப்பத்தி நாலு மணி வரை ஏகாதசியும் பின் துவாதசியும். உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை ஆறு ஒன்பது மணி வரையிலும் பின் ரேவதி நட்சத்திரம். இன்று ஏகாதசியும் துவாதசியும் ரேவதி நட்சத்திரம் வரும் நாளில் இரண்டும் வருகிறது. புதன் சுக்கிர நட்சத்திரத்தில் பரணியிலும் சுக்கிரன் ரேவதி நட்சத்திரத்தில் மீனத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பெருமாளுக்குரிய ஏகாதசியிலும் மகாவிஷ்ணுக்குரிய துவாதசியும் இருப்பதால் காலையில் பெருமாள் மகாலட்சுமி வழிபாடும் மாலையில் மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடும் செய்தால் சுக்கிரனுடைய முழு பலனையும் சேர்த்து புதனுடைய அனுக்கிரகத்தையும் பெற முடியும். ஆகையால் இன்று இல்லாதோருக்கும் சாதுக்களுக்கும் காலையிலும் மதியமும் அன்னதானம் செய்வது கர்ம வினையும் காலங்காலமாக செய்த பாவங்களையும் போக்க வழிபிறக்கும். ஆகையால் இன்று அன்னதானம் செய்வது மிகுந்த நன்மையும் வளத்தையும் கொடுக்கும். கெடுதல்கள் எல்லாம் இன்று நீங்கும். எனவே இன்று விஷ்ணு சகஸ்கர நாமமும் லக்ஷ்மி சகஸ்கர நாமம் படித்தலும் கேட்டலும் இன்று நலம் உண்டாகும். நியூமராலஜி video பதிவு பிறந்த தேதி வாரியாக ஏற்றப்பட்டு வருகிறது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். மேலும் உங்களுக்கு video பதிவு ஏற்றப்பட்டவுடன் தகவல் தெரிவிக்க பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இதனால் video ஏற்றப்பட்டவுடன் உங்களுக்கு அது தகவல் தெரிவிக்கும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், வீடு வாகனம் சம்பந்தமான தகவல் தொடர்பும் போன் பேச்சும் உண்டாகும். கடன் பிரச்சனை உள்ளவர்கள் நினைத்து கவலை அடைவார்கள். உறவினர்கள் வருகையும் தொடர்பும் ஏற்படும். சிலர் போன் வாங்குவீர்கள். கடன் வாங்க முயற்சியும் உண்டாகும். நண்பர்கள் வீட்டுக்கு வருகை இருக்கும். அவர்களுடன் பயணமும் சந்திப்பும் நிகழும். தாயாருடன் இன்று தாயாருக்கு இன்று செலவு செய்ய நேரிடும். போன் தகவல் நன்மையும் சிரமத்தையும் சேர்த்தே தரும். தாயாரின் பாசமும் அன்பும் கூட இருக்கும். அம்பாள் விஷ்ணு வழிபாடும் விஷ்ணு சகஸ்கரநாமம் கேட்டலும் இன்று நலம் தரும். ரிஷபம், தங்கை உறவினர்களுடன் பயணமும் செலவும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள உறவினர்கள் மூலம் போன் தொடர்பு இன்று இருக்கும். சிலருடைய பிள்ளைகள் கல்வி படிப்புக்காக வெளியூர் செல்ல அல்லது வெளிநாடு செல்ல முயற்சியும் அதற்கான வேலையிலும் ஈடுபடுவீர்கள். பயணத்தால் செலவும் இன்று இருக்கும். கூடவே அதற்கான வருமானம் உண்டாகும். புதிய காலனி ஒன்று சிலர் வாங்கக்கூடும். போன் தகவல்கள் இன்று சிலருக்கு செலவை கூட தரும். அம்பாள் விஷ்ணு வழிபாடும் விஷ்ணு சகஸ்கரநாமம் படித்தலும் இன்று நலம் தரும். மிதுனம், வீடு வாகனம் நிலம் சம்பந்தமான ஆதாயமும் புகழும் இன்று ஏற்படும். பேச்சாலும் செயலாலும் இன்று எல்லாவற்றையும் வெற்றி உண்டாக்கும். அலுவலகம் மூலம் ஆதாயம் ஏற்படும். லாபமும் அடைவீர்கள். தாயாரின் உதவியால் வாழ்க்கையில் ஏற்றமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். நண்பர்கள் உதவி ஏற்படும். புதிய வாகனம் கூட இன்று சிலர் ஒரு சிலர் வாங்குவீர்கள். வீடு வாங்க கூட அமைப்பு உண்டாகும். வீட்டில் மகிழ்ச்சியும் கலகலப்பும் இன்று இருக்கும். அம்பாள் விஷ்ணு வழிபாடு இன்று நலம் தரும். கடகம், வெளியூர் வெளிநாடு வேலைக்கு முயற்சித்தவர்கள் வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழலும் தகவலும் உண்டாகும். தொழிலுக்கு செலவும் அதற்கான பயணமும் இன்று ஏற்படும். தொழிலில் அதிக அக்கறையும் சிரத்தையும் எடுத்துக்கொள்வீர்கள். வேலையில் முழு ஈடுபாட்டையும் பிறரின் உதவியால் தைரியம் நம்பிக்கையும் ஏற்படும். நல்ல தகவல்கள் உண்டாகும். பணவரவும் இன்று இருக்கும். உறவினர் தங்கைகளுக்காக வேலையும் உதவியும் செய்ய நேரிடும். அம்பாள் விஷ்ணு முருகர் வழிபாடும் விஷ்ணு சகஸ்கரநாமம் கேட்டலும் இன்று நலம் தரும். சிம்மம், வெளிநாடு வெளியூரிலிருந்து லாபமும் வருமானம் இன்று இருக்கும். சிலருக்கு பயணம் லாபத்தையும் ஆதாயத்தையும் கொடுக்கும்.
அக்கா அண்ணனுடன் கோவில் வழிபாடு இன்று இருக்கும். விருந்து சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பேச்சும் செயலும் வருமானத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் அலுவலக வேலையில் உள்ளோர்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். தந்தை பெரியோர்களின் சந்திப்பு மகிழ்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். கோயிலுக்காக சிலருக்கு செலவு ஏற்படும். அம்பாள் விஷ்ணு வழிபாடும் விஷ்ணு சகஸ்கர நாமம் படித்தலும் இன்று நலம் தரும். கன்னி, பல தொழில் செய்ய எண்ணமும் மேலோங்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் உண்டாகும். வேலை உள்ளவர்கள் இன்சூரன்ஸ், மெடிக்ளைம் என இன்று எடுத்துக்கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்திற்கு சிலர் இன்சூரன்ஸ் செய்வீர்கள். சிலர் வீட்டில் பாத்ரூம் கழிவறைக்காக செலவு உண்டாகும். அண்ணன் அக்காவிற்காக கூட செலவு ஏற்படும். வியாபாரத்தில் நண்பர்கள் மூலம் லாபமும் ஆதாயம் ஏற்படும். காதலர்களுடைய சந்திப்பு இன்று நிகழும். அம்பாள் விஷ்ணு வழிபாடும் விஷ்ணு சகஸ்கர நாமம் படித்தலும் இன்று நலம் தரும். துலாம், வரன் பற்றிய பேச்சும் வரன் பார்த்தலும் இன்று நடைபெறும். தா தாயாருடன் சந்திப்பும் நண்பர்களுடன் பயணமும் இன்று இருக்கும். சிலர் கணவன் மனைவிகளுடன் சேர்ந்து திருமணம், கோவில் வழிபாடு என சென்று வருது வருவீர்கள். மகிழ்வாகவும் இன்று இருக்கும். கணவன் மனைவி மூலம் சிலருக்கு வருமானமும் சொத்தும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. நண்பர்களால் உதவியால் தொழில் முன்னேற்றம் அடையும். சிலர் நண்பர்கள் மூலம் வேலையை கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். சிலர் சக ஊழியர்களால் இன்று கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படும். தொழில் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்று உண்டாகும். அம்பாள் விஷ்ணு வழிபாடு இன்று நலம் தரும். விருச்சிகம், தெய்வ வழிபாடும் அரசு வழி ஆதாயமும் தந்தையின் ஆதரவும் இன்று உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று தீர்வுக்கு வரும். கல்வியில் நல்ல வாய்ப்பும் வெளியூர் வெளிநாட்டில் படிக்கும்போது யோகம் உண்டா யோகம் ஏற்படும். நண்பர்களின் உதவி இன்று இருக்கும். சிலருக்கு இடுப்பு வலி தொந்தரவு உண்டாகும். எதிர்ப்பாளர்களும் சூழ்ச்சிக்காரர்களும் காணாமல் போய்விடுவார்கள். அம்பாள் விஷ்ணு வழிபாடு இன்று நலம் தரும். தனுசு, கல்வி கலைகளில் இன்று சிறந்து விளங்கக்கூடிய யோகம் இருக்கும். நண்பர்கள் உதவியால் மகிழ்வும் ஆதாயம் பெறுவீர்கள். கணவன் மனைவியால் அதிர்ஷ்டமும் பொழுதுபோக்கும் கேளிக்கையிலும் ஈடுபடுவீர்கள். சிலரது நண்பர்களால் வேலைவாய்ப்பும் தொழில் முறை ஆதாயம் உண்டாகும். வீடு வாகனத்திற்கு செலவு உண்டாகும். தாயாருக்கு செலவு ஏற்படும். வீட்டில் கழிவறை பாத்ரூம் அடைப்பு இருக்கும். அதற்கான செலவு இன்று ஏற்படும். அம்பாள் விஷ்ணு வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், வீடு வாகனம் கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு இன்று கடன் கிடைக்கப் பெறுவீர்கள். தந்தை மூலம் சிலருக்கு வீடு வாகன வசதி கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களாலும் கணவன் மனைவியின் மூலமும் சிலருக்கு புதிய போன் கிடைக்கப்பெறக்கூடிய சூழல் இன்று இருக்கும். அவர்களால் தைரியமும் நம்பிக்கையும் உண்டாகும். குடும்பத்துடன் கோவில் வழிபாடு, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் என இன்று சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு தாயாருக்கு உடல் உடல் சுகவீனம் ஏற்படும். எனவே கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அம்பாள் விஷ்ணு வழிபாடு இன்று நலம் தரும். கும்பம், தாய் தந்தை உடல் நலத்தில் கவனமும் அக்கறையும் செலுத்துவீர்கள். வீடு வாகன கடன் சிலர் கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளுடன் போன் பேச்சு மகிழ்வை கொடுக்கும். உறவினர்களுடைய சந்திப்பு இன்று நிகழும். அவர்களால் செலவும் உண்டாகும். எதிரி எதிரிகளிலும் எதிரிகளிடமும் இன்று சிலர் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடும். அவர்களுடைய தொடர்பு இன்று சிலருக்கு ஏற்படும். சிலர் பிரச்சனைகள் தீர்க்க அவர்கள் முன்வருவார்கள். ஆகையால் பேச்சுவார்த்தை நடைபெறும். கல்வி கடன் முயற்சி இன்று இருக்கும். அம்பாள் விஷ்ணு வழிபாடும் விஷ்ணு சகஸ்கரநாமம் கேட்டலும் இன்று நலம் தரும்.
மீனம், பிள்ளைகளை பற்றிய எண்ணமும் சிந்தனையும் இன்று இருக்கும். சிலருக்கு வீடு வாகனம் வாங்குவீர்கள். வரன் பற்றிய பேச்சும் சந்திப்பும் உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உறவினர்களுடைய சந்திப்பு மகிழ்வை தரும். நண்பர்கள் உதவி வருமானத்தையும் ஆதாயத்தையும் மகிழ்வையும் சேர்த்து தரும். காதலர்கள் சந்திப்பு நிகழும். போன் தகவல்களால் இன்று நன்மை உண்டாகும். தாயாரின் அன்பும் பாசமும் பணவரவும் இருக்கும். அம்பாள் விஷ்ணு வழிபாடும் விஷ்ணு சகஸ்கரநாமம் கேட்டலும் படித்தலும் இன்று நலம் தரும்.